நம சிவாப்யாம் நவயௌவனாப்யாம் பரஸ்பராசிருஷ்டவபுர்தராப்யாம் நகேந்திரகன்யா விருஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம். ஹர ஹர நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சந்திரர் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி அந்தரத்து அமரர் பெம்மான் ஆண்ணல் வெல்லூர்தியாந்தன் மந்திரம் நமச்சிவாய ஆக நீரு அணியப் பெற்றால் வெந்தரும் வினையும் நோயும் வெவ்வழல் விரகிட்டன்றே. ஆனாயர் குழலோசை கேட்டு அருளி அருட்கருணை தானாய திருவுள்ளம் உடைய தவவல்லியுடன் காணாதிகாரணராம் கண்ணுதலார் விடையுகைத்து வானாறு வந்து அணைந்தார் மதினாரும் சடைத்தாழ. எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய உலகநாயகி உடனமர் சாமவேதீஸ்வர பெருமானினுடைய திருக்கோயில் இது. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்தில் அமைந்த திருமங்கலம் கிராமத்தில் இந்த கோயிலானது அமைந்திருக்கின்றது. தமிழ்நாடு அரசு இந்து அறநிலைய ஆட்சித்துறைக்கு உட்பட்ட கோயில் இது. மேலும் இந்த ஊருக்கு பேர் திருமங்கலம் அப்படின்னு பேர். லக்ஷ்மி வந்து இழந்த சொத்துக்கள் இழந்த செல்வங்களெல்லாம் இங்கே சிவபெருமானை பூஜை பண்ணி சிவபெருமானை வந்து ஐஸ்வர்யேஸ்வரராக இருந்து லக்ஷ்மிக்கு வந்து இழந்த சொத்துக்களையும் இழந்த செல்வங்களையும் கொடுத்ததாக ஒரு தனிச்சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. அதனால தான் ஊருக்கு திருமங்கலம் அப்படின்னு பேர். சிவபெருமானுடைய திருநாமம் சாமவேதீஸ்வரர் அப்படின்னு பேர். வேதத்தின் பேரில் உலகத்தில் ஈஸ்வரனுக்கு எங்கேயுமே கிடையாது. சாமவேதீஸ்வரருங்கிற திருநாமம் இந்த சிவபெருமானுக்கு ராவணனால் பிரதிஷ்டை பண்ண லிங்கம் இந்த லிங்கம். ஜெய்மினிங்கிற முனிவருக்கு சிவபெருமானை வந்து சாமவேதம் உபதேசம் பண்ண ஸ்தலம். அதனால் சிவபெருமானுக்கு திருநாமம் சாமவேதீஸ்வரர் அப்படின்னு பேர். ஊர் வந்து இந்த ஆலயமானது எட்நூற்றி எழுபத்தி ஓராவது வருஷம் ஆதித்ய சோழ மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. பலாமர காடாக இருந்த ஊரில் வந்து காட்டையெல்லாம் அழித்து ஆதித்ய சோழ மன்னர் வந்து இந்த ஆலயத்தை திருப்பணிகளெல்லாம் செஞ்சு நிறுவப்பெற்றதாக வரலாறு கூறுகின்றது. எட்நூற்றி எழுபத்தி ஓராவது வருஷம் கட்டப்பட்ட கோயில் இந்த கோயில்.
சண்டிகேஸ்வர பெருமானுக்கு பித்ரு தோஷ நிவர்த்தியான ஸ்தலம். சண்டிகேஸ்வர பெருமான் வந்து அவங்க அப்பா காலை அவர் வெட்டி அவருக்கு பித்ரு தோஷம் ஏற்பட்டு சிவபெருமான் இந்த ஸ்தலத்தில் வந்து கனவுல என்னை வந்து வழிபட்டால் உனக்கு பித்ரு தோஷம் நீங்கும்னு சொல்லும் பொழுது சிவபெருமானுடைய துவாரத்தில் இடது பக்கம் வந்து இருந்து சிவனை சிவபூஜை பண்ணி இந்த ஸ்தலத்தில் வந்து சண்டிகேஸ்வரருக்கு பித்ரு தோஷ நிவர்த்தியான கோயில். பரசுராமர் அவங்க அம்மா தலையை அவர் சேதனம் பண்ணி அவருக்கு மாத்ரு தோஷம் ஏற்பட்டு இந்த ஸ்தலத்தில் வந்து பரசுராமர் பூஜை பண்ணி பரசுராமருக்கு மாத்ரு தோஷ நிவர்த்தியான ஸ்தலம். அதனால் பரசுராமர் வழிபட்டதால் இந்த ஸ்தலமானது பரசுராமேஸ்வர க்ஷேத்திரம் அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர். அது ஒரு தனிச்சிறப்பு. ரைக்கிவ முனிவருங்கிற ஒரு முனிவருக்கு சிவபெருமான் வந்து கயாங்கிற நதியை கயா பர்குனிங்கிற ஆறாக அந்த ஸ்தலத்தில் உண்டு பண்ணி அந்த ஆறு பின்னாடி ஓடின்னு இருக்கு. கயா நதின்னு சொல்லுவாங்க. இப்போ பங்குனி ஆறுன்னு இப்போ பேராக மாறி இருக்குது. அந்த நதியில் வந்து ரைக்கிவ முனிவர் வந்து ஸ்நானங்கள் பண்ணி பிதிர் தோஷங்கள் பிதிர்கடன்கள்லாம் நீக்கப்பட்டதாக ஒரு வரலாறு. காசி கயாக்கு இணையான ஒரு ஸ்தலம். அதனால் நம்ம சொல்கிறது இந்த ஸ்தலத்தில் காசி கயாக்கெல்லாம் போக முடியாதவா இந்த ஸ்தலத்துக்கு வந்து பின்னாடி ஓடக்கூடிய கயா பர்குனி ஆறில் ஸ்நானம் பண்ணி அந்த தீர்த்தத்தை தெளிச்சுட்டு சிவபெருமானுக்கு இங்கே அபிஷேக ஆராதனைகள் பண்ணாங்க அப்படின்னா முன்னோர்கள் சாபம், ஏழு தலைமுறையாக உள்ள தோஷங்கள் உள்ளவாளுக்கு இது ஒரு பரிகார கோயில். இது பிதிர்தோஷம், கர்ம வினைகள், அந்த மாதிரி முன்னோர்கள் சாபம் உள்ளவாளுக்கு இது ஒரு பரிகார கோயில். பதினோரு நெய் தீபம் ஏற்றி சிவபெருமான ஆலயத்தை வந்து பதினோரு முறை வலம் வந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணி இந்த பிரசாதத்தை வந்து அவங்க அன்னதானமாக இங்கே பக்தர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த தோஷம் இங்கே பிதிர் தோஷம் கர்ம வினைகள்லாம் இங்கே நிவர்த்தி ஆகின்னு இருக்கு. அது ஒரு தனிச்சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. தட்சிணாமூர்த்தி எல்லா ஊர்லேயும் சின்முத்திரையோடு இருக்கும். நம்ம ஊரை வந்து அபயகர தட்சிணாமூர்த்தி. இந்த ஸ்தலத்தில் வந்து இந்திரனுக்கு சாப விமோசனம் நீங்கிறதுக்கு உதங்க முனிவர் தவம் செய்யும் பொழுது இந்திரன் இந்திரனுக்கு சாப விமோசனம் நீங்கிறதுக்காக உதங்க ரிஷிக்கு அனுகிரகம் பண்ண தட்சிணாமூர்த்தி. அதனால் தட்சிணாமூர்த்திக்கு அபயகரம் இந்த ஸ்தலத்தில் ரொம்ப விசேஷம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இந்த கையில் வந்து தேனை அபிஷேகம் பண்ணி தேனை பிடிச்சி கொடுத்துருவோம். அந்த தேனை சாப்பிட்டு குருவருள்னால நிறையா பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுருக்கு. அது ஒரு தனிச்சிறப்பு இந்த ஸ்தலத்தில். முருகப்பெருமான் வந்து வள்ளிக்கு வந்து மயில் ஆசனம் கொடுத்த ஸ்தலம். தம்பதிகள் பிரச்சனைகளுக்கு முருகப்பெருமான் இங்கே விசேஷம். கல்யாண சுப்பிரமணியர்னு பேர் முருகப்பெருமானுக்கு. வள்ளி வந்து மயில் ஆசனம் கேட்டு இந்த ஸ்தலத்தில் வந்து முருகன் கொடுத்து வள்ளி மட்டும் மயிலில் உட்காந்த மாதிரி கோலம், அமர்ந்த கோலத்தில் இருப்பாள். முருகப்பெருமானும் தேவசனாவும் நின்ற கோலத்தில் எங்கேயுமே மாதிரி பார்க்க முடியாது. அது ஒரு தனிச்சிறப்பு. அப்புறம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஆனாய நாயனார் இந்த ஊரில் வந்து அவதாரம் பண்ண க்ஷேத்திரம் இது. அவர் இடையர் குலத்தை சேர்ந்தவர். மாடு மேய்ச்சின்னு இருக்கும் பொழுது ஒரு நாள் மாலை நேரத்தில் குச்சியில் துவாரங்கள்லாம் அமைச்சு ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் பாட்டு வாசிக்கும் பொழுது ஒரு நாள் மாலை நேரத்தில் சிவபெருமானோட பஞ்சாட்சர மகாமந்திரத்தை அதில் வாசிக்கிறார். அந்த பஞ்சாட்சர மகாமந்திரத்தை வாசிக்கும் பொழுது இசைக்கு மயங்கிய சிவபெருமானும் அம்பாலும் கைலாயத்திலேருந்து அவருக்காக ரிஷபாரூடரோட காட்சி கொடுத்து இந்த ஸ்தலத்தில் இந்நின்ற நிலையே நம்பால் அணைவாயின்னு அவருக்கு பிறந்த ஊர்லேயே இந்த க்ஷேத்திரத்திலேயே அவருக்கு முக்தி கொடுத்து கைலாயத்துக்கு கூட்டின்னு போன ஸ்தலம் இது. அது மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்களில் எந்த நாயன்மார்களும் ரொம்ப கஷ்டப்படாமல் சிவபெருமான தரிசனம் பண்ணவர் யாருன்னா நம்ம ஆனாய நாயனார் தான். ரொம்ப அது ஒரு தனிச்சிறப்பு. கார்த்திகை மாதம் அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு அவர் குரு பூஜையெல்லாம் சிறப்பாக வழிபாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. பஞ்சமூர்த்திகள் புறப்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. ரொம்ப தனிச்சிறப்பாக எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. துர்க்கை வந்து திருமண தடைக்கு இங்கே துர்க்கை ரொம்ப விசேஷம். எல்லா ஊர்லேயும் அம்பாள் வந்து மகிஷ வாகனத்தில் துர்க்கை இருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து சிம்ம வாகினி விஷ்ணு துர்க்கையாக இருக்கா. சிம்ம வாகனத்தில் திருமண தடைக்கு மஞ்சக்காப்பு சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். அந்த மாதிரி துர்க்கை ரொம்ப விசேஷம். பைரவர் அதே மாதிரி நம்ம ஊரில் ரெண்டு பைரவர், எல்லா ஊர்லேயும் ஒரு பைரவர் தான் சிவாலயத்தில் இருக்கும். நம்ம ஊரில் ரெண்டு பைரவர், எட்டு கையோட கால பைரவர். ஏவல் பில்லி சூன்யம் மாந்திரீக சம்பந்தமான உள்ள தோஷ நிவர்த்திக்கு இங்கே அஷ்டமியில் வந்து பைரவர் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அந்த தோஷம்லாம் நிவர்த்தி ஆகிடும். அது ஒரு தனிச்சிறப்பு. சனீஸ்வர பகவான் காகமுகம் தனியாக உள்ள சனீஸ்வரனுக்கு காகமுகம் வடக்கு நோக்கி உள்ளவர். குபேர திக்க பார்த்துருக்கிறதுனால வியாபாரத்தில் ஏமாற்றங்கள், சொத்து பிரச்சனைகள், இழந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து மீட்டு தரக்கூடிய சனி பகவான் இவர். சனியும் சனிக்கிழமை நாளில் மக நட்சத்திரத்தை கொண்ட நாளில் வந்து சனீஸ்வரனுக்கும் சிவபெருமானுக்கும் பலாப்பழத்தை அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி இங்கே கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இழந்ததெல்லாம் கிடைக்கும். அது ச வாரந்தோறும் சனிக்கிழமையில் வந்து பால் அபிஷேகம் அந்த மாதிரி வழிபாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. எள்ளு சாதம்லாம் கொடுத்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி இழந்த சொத்துக்கள் பிரச்சனை, வியாபார பிரச்சனையாக உள்ளவங்களுக்கு இங்கே சனீஸ்வரன் ரொம்ப விசேஷம். அம்பாள் பேர் லோகநாயகின்னு பேர். ரெண்டு கையில் தாமரையோட அம்பாள் வந்து லக்ஷ்மியோட அம்சமாக இருக்கா. லக்ஷ்மி வந்து அம்பாள்கிட்ட ஐக்கியமாகி சிவனை பூஜை பண்ண ஊர் இது. அதனால் திருமங்கலம்னு பேர். பலவிதமான புண்ணியங்களையாம் புண்ணியங்களை எல்லாம் தரக்கூடியதான தெய்வம் நம்ம சாமவேதீஸ்வரர். வாசல்லேருந்து பார்த்தாலும் நம்ம சாமி உண்டி இங்கே உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கணுன்னு இல்லை, சிவபெருமான வாசல்லேருந்து பார்த்தாலும் நம்ம சிவபெருமான் தெரிவார். அது ஒரு தனிச்சிறப்பு இந்த ஸ்தலத்தில். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு முந்நூறு ஏக்கர் சொத்து இருக்குது. அது பராமரிப்பு ரொம்ப பிரமாதமாக நம்ம கோயிலுக்கு வந்து வருஷா வருஷம் நமக்கு நெல்லுகள்லாம் அளந்து நமக்கு சுவாமிக்கு படி அளந்துன்னு இருக்காங்க. அது ஒரு தனிச்சிறப்பு. இதுதான் நம்ம ஸ்தலத்துடைய தனிச்சிறப்பு. பக்தர்களெல்லாம் இந்த குறைகள், பிதிர்தோஷங்கள், குழந்தை பாக்கியம், திருமணத்தடை மற்றும் சொத்து பிரச்சனைகள் போன்ற பலவிதமான பிரச்சனைகள் பக்தர்கள் இருக்குது. அந்த மாதிரி உள்ள பக்தர்கள் எல்லாம் ஜோசியர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி அவங்க இந்த சொல்லக்கூடியதான இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து அவங்கவுங்க சொல்லக்கூடிய வழிபாடுகளை இந்த சாமவேதீஸ்வர சுவாமியினுடைய சன்னதியில் செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்க இருக்கக்கூடியதான குறைகள் எல்லாம் நீங்கி அவங்க நினச்சபடியான வாழ்வை நினைத்தபடி சிவபெருமான் இங்கே அனுகிரகம் பண்ணுறதுக்காக காத்துருக்கார். பக்தர்களெல்லாம் தவறாது இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து இருந்து சிவபெருமானை ஆராதனை பண்ணி சாமவேதீஸ்வரருடைய திருவருளால் உலகத்தினுடைய இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்ற வாக்கிற்கிணங்கவும் சர்வே ஜனா சுக்கினோ பவந்து என்ற வாக்கிற்கிணங்க பக்தர்களெல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடூழி வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். எல்லோரும் வந்து இறைவனை அனு தரிசனம் செய்து அனுகிரகம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கூப்பிட்டு உங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால்.
இந்த கோயில் வந்து திருச்சியிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மெட்ராஸ்லேருந்து வரவங்களுக்கு லால்குடியில் ட்ரெயினில் இறங்கி வரலாம். இன்னொன்று திருச்சியில் இறங்கிட்டோம் அப்படின்னா நம்பர் ஒன் டோல்கேட் இருக்கு வழியாக வாலாடி அந்த பக்கம் வழியாக வந்தோம் அப்படின்னா லால்குடியில் வந்து லால்குடியிலேருந்து ஆட்டோ வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு வரலாம். பஸ்ஸு இருக்குது, எண்பதுங்கிற நம்பராக பஸ்ஸு உண்டு. லால்குடி வந்து நம்ம கோயிலில் லால்குடியிலேருந்து ஆட்டோ வச்சுட்டு வந்துட்டோம்னா சிவபெருமான தரிசனம்லாம் பண்ணி ஆராதனை பண்ணிவிட்டு இங்கேருந்து போயிடலாம். அது ஒரு உங்களுக்கு வந்து வழி சொல்லணும் அப்படின்னா நம்பரை குறிச்சிக்கலாம். ஏன்னா அடியனுடைய நம்பர், அடியனுடைய பேர் பாலசுப்ரமணிய குருக்கள். அஞ்சாவது தலைமுறையாக அந்த க்ஷேத்திரத்தில் க்ஷேத்திரத்தில் வந்து நம்ம வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம், அர்ச்சகராக இருந்துட்டுருக்கோம். தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி நாற்பத்தி ரெண்டு இருபது இருபத்தி ஏழுங்கிறது நம்பர் என்னுடைய நம்பர். சந்தேகம் அப்படின்னா ஃபோன் பண்ணி நம்ம கோயிலை பற்றி வரலாறுகளையெல்லாம் கேட்கலாம் எல்லா பக்தர்களும். வணக்கம்.
கரெக்டாக என்ன இருக்கணும்?